கடந்த 1974இல் தோற்றுவிக்கப்பட்ட நேசா கூட்டுறவு சங்கம் 50 ஆண்டுகளை கடந்து வெற்றி நடை போடுவதை கொண்டாடும் வகையில் பொன் விழா சிறப்பு நிகழ்ச்சிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை தேதி கொண்டாடப்படவிருக்கின்றது. இதே நாளில் நேசாவின் 2024ஆம் ஆண்டுக்கான ஆண்டு பொதுக்கூட்டமும் ஒரு சேர நடத்தப்படும் என நேசா இயக்குனர் வாரிய தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் அறிவித்துள்ளார். நெகிரி செம்பிலான் சிரம்பானில் ரீஜன் மண்டபத்தில் இந்த இரு நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என அவர் குறிப்பிட்டார். முதல் கட்டமாக பிற்பகல் 4 மணி முதல் நாடு தழுவிய அளவில் நேசா பேராளர்கள் கலந்து கொள்ளும் 2024ஆம் ஆண்டுக்கான ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெறும். இந்த ஆண்டு கூட்டத்தில் நேசா உறுப்பினர்களின் பங்குடைமைகளுக்கான வருடாந்திர லாப ஈவு விழுக்காடு அறிவிக்கப்படும் என்றும் சசிகுமார் தெரிவித்தார். பின்னர் இரவு 7:30 மணி தொடங்கி நேசாவின் பொன்விழா நிகழ்ச்சிகள் அதே ரீஜன் மண்டபத்தில் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் நேசாவுக்கு கடந்த காலங்களில் சேவையாற்றிய இயக்குநர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் சிறப்புகள் செய்யப்படும். மேலும் பந்தோங், குளுவாங் ஆகிய நிலத்திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருப்பதை தொடர்ந்து அந்த நிலத்திட்ட பங்கேற்பாளர்களுக்கான விற்பனை தொகையும் இந்த பொன்விழா நிகழ்ச்சியில் நேரில் வழங்கப்படும். ரந்தாவ் வீடமைப்பு திட்டம் தொடர்பான நிதிகளும் பங்கேற்பாளர்களுக்கு வளமானவர்களும் அன்றைய விழாவில் SPM, STPM தேர்வுகளில் சிறப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கல்வி ஊக்க நிதியும் வழங்கப்படவிருக்கிறது. மொத்தம் 2 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட நேசாவின் திட்ட நிதிகள் இந்த பொன்விழா கூட்டத்தில் வழங்கப்படவிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் சசிகுமார் பகிர்ந்து கொண்டார். பொன்விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகளின் முக்கிய அங்கமாக நேசாவின் 50 ஆண்டு கால வரலாற்றையும் சமூக பணிகளையும் இந்திய சமூகத்திற்கான பொருளாதார மேம்பாட்டு சேவைகளையும் எடுத்து கூறும் பொன்விழா சிறப்பு மலர் வெளியீடு காண்கிறது. நேசாவின் பொன்விழா கொண்டாட்டங்களில் கலந்து சிறப்பிக்க நேசாவின் பேராளர்களையும் அழைக்கப்பட்ட பிரமுகர்களையும் நேசா தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் இதன் வழி அழைப்பு விடுத்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.